Bhakiyalakshmi serial Iniya காதலை bakiyalakshmi சேர்த்தி வைப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். ஈஸ்வரி பாக்கியலட்சுமியை பார்த்து, நீ இப்படியெல்லாம் பிள்ளைங்கள கண்டுக்காமல் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு ஹோட்டலை போய் பார்த்துக்கிட்டே இருந்து எப்படி நீ அவ அவளை கண்டுக்காம விட்டதுனால தான் அவன் இந்த மாதிரி பண்ணுனா, ஒரு வேலைக்காரி பையனை போய் லவ் பண்ணிகிட்ருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு bhakiyalakshmi ஏன் திட்டிகிட்டு கிடக்குறாங்க ஈஸ்வரி. கோபி இருந்துட்டு அவள் என்ன பண்ணுவா, அவள் வேலையை தான் பார்க்குறா, இவள் பண்ண தப்புக்கு அவளை எதுக்கு திட்டுறேன்ட்டு கோபி சொல்கிறான். சொல்லிட்டு இருக்கிறப்ப செல்வி வரா. செல்வியை பார்த்து திட்டி, நீ வீட்டை விட்டு வெளியில் போ, உன் பையனால் தான் என் பிள்ளை இப்படி ஆனா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. திட்டிட்டு அவளை வெளியே விட்டு தொ வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. பாக்கியா இதெல்லாம் நினச்சி மனசு உடைஞ்சு நிற்கிறா. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அடுத்த நாள் போய் bhakiyalakshmi bhakiyalakshmi செல்வியை பார்க்க போகிறான். செல்வி இதெல்லாம் நினச்சிட்டு மனசை உடஞ்சி உட்காந்துருக்கா. நம்ம வேலையும் போச்சு, பையனை எப்படி படிக்க வைக்கிறது என்ன ஏதுன்ட்டு ப யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்ருக்கிறப்ப பாக்கியா போய் இதெல்லாம் எதையும் நினைக்காத, நீ முதல்ல எப்பவும் போல் வேலைக்கு வா எடு, நீ பையனை முதல்ல நல்ல முறையாக ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு படிக்க வை, கலெக்டருக்கு படிக்க வச்சின்னா தான் உனக்கு பெருமை, அதெல்லாம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தி வைக்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறா. பேசிட்டு இவ இனியாவும் காலேஜ் முடிக்கட்டும், அவனும் ஐஏஎஸ் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. பேசிட்டு வந்தோடனே இந்த இவன் செல்வி கூட பேசுகிறதே பாய் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே பிடிக்கல. நாங்கள்லாம் வேணான்ட்டு இது பண்ணுறப்ப நீ அவங்களோட ஒன்றா பேசிகிட்டு இருக்கிறியா அப்படின்னு மாதிரி எல்லாமே நினைக்கிறாங்க. கோபி ஈஸ்வரி எல்லாம் திட்டுறாங்க, எதுக்கு இப்படி அவ கூட சரி நம்மளோட குடும்பத்தையே மானத்தை வாங்குறதுக்காக நீ அவ கூட ப பழகிட்டுருக்கிறியா, எடுத்துகிட்டு அவளை வேலைக்கு வைக்கிறியான்னு திட்டுறாங்க. திட்டிட்டு கோபி இருந்துட்டு, இப்படியே நீ அவ கூட பழகிட்டு இருந்தீன்னா நான் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதையெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க bhakiyalakshmi. நான் கஷ்டத்தில் இருக்கிறப்ப எனக்கு செல்வி நல்லா தான் ஆதரவு கொடுத்து இருந்தா, நீங்கள்லாம் யாரும் அப்போ இல்லை, அதனால் நான் செல்விக்கு ஆதரவாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அவங்களோட வாக்குவாதம் பண்ணிகிட்ருக்காங்க. பாக்கியா பண்ணுறது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல. இனியாவை கூப்பிட்டு, நீ நல்லா ம முறையில் படித்து நல்லா முன்னேறி வா, எதாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், இப்போ வந்து காதல் கத்திரிக்காங்கிறதெல்லாம் விட்டுட்டு நல்லா படிக்கிறத மட்டும் பாரு, அப்போதைக்கு என்ன நடக்குமோ அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியாக்கிட்டையும் அட்வைஸ் பண்ணுறாங்க bhakiyalakshmi. ஒருத்திங்க செய்கிற வேலையை பற்றி குறை குறை சொல்லக்கூடாது, அவங்களோட நல்ல குணங்களை தான் பார்க்கணும். செல்வியை நீங்கள் தரக்குறைவாக பேசுகிறது எனக்கு பிடிக்கல, அவள் எனக்கு அவள் எப்போவுமே என் கஷ்டத்தில் பங்கெடுத்து கூடயே நின்றுருக்கா, அவளை நான் ஆதரவு கொடுத்து தான் வச்சுருப்பேன். உங்களுக்கு அவள் செல்வி வர்றது பிடிக்கலைன்னா நீங்கள் எல்லோரும் வெளியில் கிளம்பிக்கலாம், அதை பற்றி நான் கவலையே பட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி bhakiyalakshmi அவங்ககிட்டையெல்லாம் வாக்குவாதம் பண்ணிகிட்ருக்கா. அதோட இந்த எபிசோடு முடியுதுங்க.